ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு கிராமத்திற்குள் நுழைந்த பேருந்து, மேடுப்பள்ளி மக்கள் பட்டாசு வெடித்து உற்சாக கொண்டாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியிலிருந்து மேடுப்பள்ளி வழியாக பருவீதி வரை தடம் எண் நாற்பத்தி மூன்று கொண்ட நகர பேருந்து கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு இயக்கப்பட்டு வந்தது. ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்த பேருந்து மேடுப்பள்ளி கிராமத்திற்குள் வராமல் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வந்தது. இதனால் பள்ளி மாணவர்கள், முதியவர்கள் மற்றும் வேலைக்கு செல்பவர்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இது குறித்து கிராம மக்கள் மற்றும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிர்வாகிகள் தரப்பில் ஓசூர் அரசு போக்குவரத்து கழகத்திடம் முறையான கோரிக்கை வைக்கப்பட்டது. திமுக உடன்பிறப்புகளின் இந்த தீவிர முயற்சியின் பலனாக கோரிக்கை வைத்த சில மணி நேரங்களிலேயே பேருந்தை மீண்டும் மேடுப்பள்ளி வழியாக இயக்க அனுமதி கிடைத்தது. நேற்று மீண்டும் கிராமத்திற்குள் நுழைந்த பேருந்தை கண்ட மக்கள் எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். ஊர் பொதுமக்கள் ஒன்று திரண்டு பேருந்துக்கு பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனருக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தனர். தங்கள் கோரிக்கையை விரைந்து நிறைவேற்றி கொடுத்த திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு கிராம மக்கள் தங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.